ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம செவன்த்து ஸ்டாண்டர்ட் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வீடியோ வந்து பார்க்க போகிறோம். நேற்று வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டுக்கு வந்துட்டு பார்த்தாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து செவன்த்து ஸ்டாண்டர்டுக்கு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேர்த்து எழுதுக ப்ளஸ் பிரித்து எழுதுக ரெண்டுமே வந்து பார்த்துடலாம். New book plus old book ரெண்டுமே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா வான் ப்ளஸ் ஒலி வானொலி, ஒப்புமை ப்ளஸ் இல்லாத ஒப்புமை இல்லாத. ஸோ அவ்வளோதான், ரெண்டு தான் இருக்கும். அடுத்து பிரித்தெழுதுக. குரலாகும், குரல் ப்ளஸ் ஆகும். இரண்டல்ல, இரண்டு ப்ளஸ் அல்ல. தந்து உதவும், தந்து ப்ளஸ் உதவும். அவ்வளோதான். இது வந்து செவன்த் இயல் ஒன்றில் உள்ளது முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு செவன்த் இயல் டூவில் உள்ளது காடெல்லாம், காடு ப்ளஸ் எல்லாம். பெயரறியா, பெயர் ப்ளஸ் அறியா. மனமில்லா, மனம் ப்ளஸ் இல்லா. பொருட்செல்வம், பொருள் ப்ளஸ் செல்வம். யாதெனின், யாது ப்ளஸ் எனின். அடுத்தது பார்த்திங்கன்னா சேர்த்தெழுதுக. கிழங்கு ப்ளஸ் எடுக்கும், கிழங்கெடுக்கும். நேற்று ப்ளஸ் இரவு, நேற்றிரவு. முள் ப்ளஸ் தீது, முக்தீது. கல் ப்ளஸ் தீது, கற்றீது. இந்த தீ வர மாதிரி இருக்க இடத்துல வந்து அந்த முன்னாடி வந்து ஒற்று எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அந்த இக்கு அப்படின்ற மாதிரி எழுத்து வந்து வரும். வாழை ப்ளஸ் காய், வாழைக்காய். தன் ப்ளஸ் நெஞ்சு, தன் நெஞ்சு. தீது ப்ளஸ் உண்டோ, தீதுண்டோ. நெக்ஸ்ட் வந்துட்டு இயல் டூ முடிஞ்சது. இயல் த்ரீ பிரித்தெழுதுக. யாண்டுலனோ, யாண்டு ப்ளஸ் உளனோ. பூட்டுங்கதவுகள், பூட்டும் ப்ளஸ் கதவுகள். தோரண மேடை, தோரணம் ப்ளஸ் மேடை. சேர்த்தெழுதுக. கல் ப்ளஸ் அலை, கல்லலை. வாசல் ப்ளஸ் அலங்காரம், வாசல் அலங்காரம். அடுத்து வந்து செவன் இயல் வந்து ஃபோரு பிரித்தெழுதுக. பெருங்கடல், பெருமை ப்ளஸ் கடல், பொறுமை ப்ளஸ் கடல்னு எழுதியிருக்கேன். பெருமை ப்ளஸ் கடல். சேர்த்தெழுதுக. இன்று ப்ளஸ் ஆகி, இன்றாகி. அடுத்து செவன்த் இயல் வந்து ஃபைவு. ஏடெடுத்தேன், ஏடு ப்ளஸ் எடுத்தேன். துயின்றிருந்தார், துயின்று ப்ளஸ் இருந்தார். வாய்த் ஈயின், வாய்த்து கூட்டல் ஈயின். கேடில்லை, கேடு ப்ளஸ் இல்லை. உயர்வடைவோம், உயர்வு கூட்டல் அடைவோம். அடுத்து சேர்த்தெழுதுக. என்று ப்ளஸ் உரைக்கும், என்றுரைக்கும். எவன் கூட்டல் ஒருவன், எவனொருவன். இவை கூட்டல் எல்லாம், இவை எல்லாம். அடுத்து இயல் ஃபைவு பிரித்தெழுதுக. வனப்பில்லை, வனப்பு கூட்டல் இல்லை. வன்கீரை, வன்மை கூட்டல் கீரை. கோட்டோவியம், கோடு கூட்டல் ஓவியம். செப்பேடு, செப்பு கூட்டல் ஏடு. எழுத்தென்ப, எழுத்து ப்ளஸ் என்ப.
கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும். சேர்த்தெழுதுக. வார்ப்பு கூட்டல் எனில் வார்ப்பெனில். கட்டி ப்ளஸ் அடித்தல் கட்டியடித்தல். சாரி எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி. கற்றனைத்து ப்ளஸ் ஊறும் கற்றனைத்தூறும். அடுத்து வந்து இயல் வந்து செவனில் பிரித்தெழுதுக. நீருலையில் நீர் ப்ளஸ் உலையில். தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து. தூதோலை தூது கூட்டல் ஓலை. அடுத்து சேர்த்தெழுதுக. மாரி ப்ளஸ் ஒன்று மாரியொன்று. ஓடை ப்ளஸ் எல்லாம் ஓடை எல்லாம். அடுத்து இயல் எயிட்டு சேர்த்தெழுதுக. இன்பு ப்ளஸ் உருகு இன்புருகு. அறம் ப்ளஸ் கதிர் அறக்கதிர். கண் ப்ளஸ் இல்லாது கண் இல்லாது. பிரித்தெழுதுக. ஞானச்சுடர் ஞானம் ப்ளஸ் சுடர். இன்சொல் இனிமை கூட்டல் சொல். நாடென்ப நாடு கூட்டல் என்ப. அடுத்து இயல் நைனு. மலையளவு மலை கூட்டல் அளவு. தன் நாடு தன் கூட்டல் நாடு. எதிரொலித்தது எதிர் கூட்டல் ஒலித்தது. அடுத்து சேர்த்தெழுதுக. இவை இல்லாது இவை கூ இவை சாரி இவை கூட்டல் இல்லாதுன்னு வரணும். அப்படின்னா தான் இவை இல்லாது அப்படின்னு வரும். முதுமை கூட்டல் மொழி முதுமொழி. அடுத்து வந்து அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா seventh standard Tamil old book ஒன்றாவது இயல்லேருந்து ஒன்பதாவது இயல் வரைக்கும் எழுதியிருப்பேன். ஸோ இது வந்து ரிப்பீட்டடாக வருது. ஒரு சில ஒரு சில வார்த்தைகள் வந்துட்டு ரிப்பீட்டடாக வரும். அந்த மாதிரி வேர்டிங்ஸ் வந்துச்சு அப்படின்னாக்கா எழுதியிருக்க மாட்டேன். ஸோ மற்றபடி எல்லாமே எழுதியிருப்பேன். நம்பிக்கையாக படிக்கலாம். ஃபஸ்ட்டு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ரெண்டுமே தான் எழுதியிருப்பேன். யாதெனின் யாது கூட்டல் எனின். பொய்யாதொழுகின் பொய்யாது ப்ளஸ் ஒழுகின். புறந்து புறத்தூய்மை புறம் ப்ளஸ் தூய்மை. தன் நெஞ்சு தன் கூட்டல் நெஞ்சு. புகழில்லை புகழ் ப்ளஸ் இல்லை. இக்குளம் ஈ கூட்டல் குளம். மயக்குமெனின் மயக்கும் ப்ளஸ் எனின். மக்கட்கெல்லாம் மக்களுக்கு கூட்டல் எல்லாம். பிணியின்மை பிணி கூட்டல் இன்மை. குலனுடைமை குலன் கூட்டல் உடைமை. என் பணிந்த என்பு கூட்டல் அணிந்த என் பணிந்த என்பு கூட்டல் அணிந்த. இது கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. திருவாரூர் நான்மணி மாலை திருவாரூர் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் மணி மாலை. பூங்கோயில் பூ ப்ளஸ் கோயில். புடைத்தென்னார் புடைத்து கூட்டல் என்னார். என்றுருகுவார் என்று கூட்டல் உருகுவார். அழுக்கில்லா அழுக்கு கூட்டல் இல்லா. அறிவுண்டாம் அறிவு கூட்டல் உண்டாம். அணிவதால்லவோ அணிவதால்லவோ அணிவதால் கூட்டல் அல்லவோ.
அணிவதால் அல்லவோ அணிவதால் கூட்டல் அல்லவோ. உடற்குண்டாம் உடற்கு ப்ளஸ் உண்டாம். செவ்விதழ் செம்மை கூட்டல் இதழ். நேரிங்கே நேர் கூட்டல் இங்கே. சேமமுற சேமம் கூட்டல் உற. தேசமெல்லாம் தேசம் கூட்டல் எல்லாம். பருவப்பெண் பருவம் கூட்டல் பெண். களம்பகம் களம் ப்ளஸ் பகம். நெற்கதிர் நெல் கூட்டல் கதிர். மண்ணுண்டோ மண் கூட்டல் உண்டோ. நிலவுமுண்டோ நிலவும் கூட்டல் உண்டோ. நின்னடி நின் ப்ளஸ் அடி. கசடற கசடு கூட்டல் அற. எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப. மணற்கேணி மணல் ப்ளஸ் கேணி. கற்றறிந்தார் கற்று கூட்டல் அறிந்தார். பிணியறிவோம் பிணி கூட்டல் அறிவோம். எந்நாளும் ஏ கூட்டல் நாளும். நாமென்று நாம் கூட்டல் என்று. என்னுள்ளம் என் கூட்டல் உள்ளம். பெருமறிவு பெரும் கூட்டல் அறிவு. புத்துயிர் புத்துயிரூட்டி புத்துயிரூட்டி புத் புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. இது கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. புகழாரம் புகழ் கூட்டல் ஆரம். நம் தமிழ் நம் கூட்டல் தமிழ். பெரு இன்மை பெருமை கூட்டல் இன்மை. பெருமை கூட்டல் இன்மை. அவ்வளோதாங்க. இதோட செவன்த்தோட இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம நம்ம எயித்தோட சேர்த்து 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 எழுதுக பிரித்து எழுதுக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தயவு செஞ்சு நோட்ஸ் எடுத்து படிங்க. பிடிஎஃப் கொடுக்குறது ஒரு விஷயம் இல்லைங்க. பிடிஎஃப் கொடுத்தா அப்படியே தான் வச்சுருப்பீங்க. பிடிஎஃப் வந்து படிக்கணுன்ற எண்ணம் வராது. நீங்கள் கையால் நோட்ஸ் எடுக்கும்போது நம்ம கஷ்டப்பட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம எழுதணுமே அப்படின்றதுனால உங்களுக்கு படிக்கணுன்ற மைண்ட் செட் வரும். ஸோ பிடிஎஃப் வந்துட்டு தேடாதீங்க. தயவு செஞ்சு நீங்கள் ஓனாக நோட்ஸ் எடுத்து படிங்க. அதுதான் உங்களுக்கு நீங்கள் எப் எப்போ ஜாப் வாங்க போகிறீங்களோ அது வரைக்குமே உங்களுக்கு யூஸ் ஆகும். பிடிஎஃப்ன்றது வாங்கி சேர்த்தோம்னா ஃபோன் தான் ஸ்டோரேஜ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். என்னோட நம்மளோட இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.